Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Vellore மாவட்டம் காட்பாடி ரயில் நிலையத்தில் ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரி பூவேந்தன் என்பவரிடம் இருந்து பதிமூன்று சவரன் தங்க நகையை திருடிச் சென்றதாக மகாராஷ்டிர மாநிலம் ஜல்கான் பகுதியைச் சேர்ந்த துர்கா என்ற பெண்ணை போலீசார் கைது செய்தனர். ரயில் நிலைய சிசிடிவி கேமரா பதிவுகளில் நகை திருடியது துர்கா என்பது உறுதியானதை அடுத்து தனிப்படை போலீசார் ஜல்கான் சென்று அவரை கைது செய்தனர். அவரிடம் இருந்து பதிமூன்று சவரன் நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டன.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.